L I C ஓய்வூதியத் திட்டம் மூத்த குடிமக்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை அளிக்கிறது. வாழ்நாள் பாதுகாப்புடன் மாத வருமானம் பதினைந்தாயிரம் ரூபாய் உத்தரவாதம். இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தின் பிரபலமான ஓய்வூதியத் திட்டம் ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் ஓய்வு பெற்றவர்களுக்கு அருகில் உள்ளவர்களிடையே வலுவான ஆர்வத்தை ஈர்த்து வருகிறது. வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்புடன் பதினைந்து ஆயிரம் ரூபாய் வரை நிலையான மாத வருமானத்தை உறுதியளிக்கிறது. சந்தை ஆபத்து இல்லாமல் கணிக்கக்கூடிய பணப்புழக்கத்தை தேடும் மூத்த குடிமக்களுக்காக வடிவமைக்கப்பட்ட இந்த திட்டம் நிலைத்தன்மை, உறுதிப்பாடு மற்றும் மன அமைதி ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. இந்த திட்டம் பாலிசிதாரரின் வாழ்நாள் முழுவதும் தொடரும் உத்தரவாதமான மாதாந்திர ஓய்வூதியத்தை வழங்குகிறது. வருடாந்திர விருப்பம் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரீமியம் செலுத்தப்பட்டதும், தேர்ந்தெடுக்கப்பட்ட பணம் செலுத்தும் அதிர்வெண்ணின்படி வருமானம் தொடங்குகிறது. இது ஓய்வூதியம் முழுவதும் தினசரி செலவுகளுக்கு வழக்கமான ஆதரவை உறுதி செய்கிறது. இந்த திட்டம் இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகத்தால் வழங்கப்படுகிறது. இது மில்லியன் கணக்கான குடும்பங்களால் நம்பப்படும் அரசாங்க ஆதரவு விருப்பமாக அமைகிறது. ரூபாய் பதினைந்தாயிரம் மாதாந்திர வருமானம் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு தொகை விருப்பம், முன்கூட்டியே செலுத்தப்பட்ட கொள்முதல் விலை மற்றும் ஆண்டு தொகை பெறுபவரின் வயது ஆகியவற்றை பொறுத்தது. அதிக கொள்முதல் தொகைகள் மற்றும் சில ஆண்டு தொகை வகைகள் அதிக மாதாந்திர கொடுப்பனவுகளுக்கு வழிவகுக்கும். தேர்ந்தெடுக்கப்பட்ட விருப்பத்தின் அடிப்படையில் மாதாந்திர, காலாண்டு, அரை ஆண்டு அல்லது ஆண்டுதோறும் ஓய்வூதியத்தை பெறலாம். மாதாந்திர வருமானம் மூத்த குடிமக்களிடையே மிகவும் விரும்பத்தக்கது. தகுதி மற்றும் நுழைவு வயது விதிகள். இந்த திட்டம் பல்வேறு வயதினருக்கும் திறந்திருக்கும். இதனால் முன்கூட்டியே ஓய்வு பெறுபவர்கள் மற்றும் மூத்த குடிமக்கள் இருவரும் இதை பயன்படுத்தலாம். குறைந்தபட்ச நுழைவு வயது முதிர்ந்த வயது முதல் தொடங்குகிறது. அதிகபட்ச நுழைவு வயது முதிர்ந்த வயது வரை நீட்டிக்கப்படுகிறது. தனிப்பட்ட ஆண்டு தொகை பெறுபவர்களுக்கு கிடைக்கிறது. வாழ்க்கை துணை பாதுகாப்பிற்கான கூட்டு வாழ்க்கை விருப்பங்கள் கிடைக்கின்றன. ஆண்டு தொகை விருப்பத்தை பொறுத்து சரியான வயது வரம்புகள் மாறுபடும். ஒற்றை வாழ்க்கை மற்றும் கூட்டு வாழ்க்கை உட்பட பல வருடாந்திர தேர்வுகள் உள்ளன. கூட்டு வாழ்க்கை விருப்பங்கள் பாலிசிதாரரின் மரணத்திற்குப் பிறகு வாழ்க்கை துணைக்கு தொடர்ச்சியான ஓய்வூதியத்தை உறுதி செய்கின்றன. அதே நேரத்தில் கொள்முதல் விலையை திரும்பப் பெறும் விருப்பங்கள் பரிந்துரைக்கப்பட்டவர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகின்றன. ஓய்வூதியத் தொகை உத்தரவாதம் அளிக்கப்படுகிறது மற்றும் சந்தை செயல்திறனை பொறுத்தது அல்ல.
இது மாறி வருமானத்தை விட நிலையான வருமானத்தை விரும்பும் மூத்த குடிமக்களுக்கு ஏற்றதாக அமைகிறது. பொருளாதார நிலைமைகளை பொருட்படுத்தாமல் கணிக்கக்கூடிய கொடுப்பனவுகளை உறுதி செய்வதன் மூலம் பங்குச் சந்தை அல்லது சந்தை ஏற்ற இறக்கங்களுக்கு எந்த வெளிப்பாடும் இல்லை. ஓய்வூதிய வருமானம் நடைமுறையில் உள்ள வருமான வரி விதிகளின்படி வரிக்கு உட்பட்டது. பாலிசி நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படும் வரை வாழ்நாள் முழுவதும் கொடுப்பனவுகள் தடையின்றி தொடரும். இது பல ஓய்வு பெற்றவர்கள் அதிக ஆனால் நிச்சயமற்ற வருமானத்தை விட மதிப்பிடும் நம்பகத்தன்மையை வழங்குகிறது. இந்த திட்டம் வழக்கமான வருமானம் இல்லாத ஓய்வு பெற்றவர்களுக்கும் ஒரு மொத்த தொகையை நிலையான மாதாந்திர பணப்புழக்கமாக மாற்ற விரும்பும் தனிநபர்களுக்கும் வளர்ச்சி சார்ந்த முதலீடுகளை விட மூலதனப் பாதுகாப்பு மற்றும் வாழ்நாள் வருமானத்திற்கு முன்னுரிமை அளிக்கும் மூத்த குடிமக்களுக்கும் மிகவும் பொருத்தமானது. ரூபாய் பதினைந்தாயிரம் வரை மாத வருமானம் வழங்கும் LIC ஓய்வூதியத் திட்டம் உத்தரவாதமான வாழ்நாள் முழுவதும் நிதி பாதுகாப்பைத் தேடும் மூத்த குடிமக்களுக்கு அர்த்தமுள்ள நிவாரணத்தை வழங்குகிறது. அரசாங்க ஆதரவு, பல வருடாந்திர தேர்வுகள் மற்றும் கணிக்கக்கூடிய கொடுப்பனவுகளுடன் இது ஆபத்து இல்லாத குடும்பங்களுக்கு நம்பகமான ஓய்வூதிய வருமான தீர்வாக உள்ளது. மறுப்பு. குறிப்பிடப்பட்டுள்ள அனைத்து புள்ளி விவரங்களும் அம்சங்களும் குறிப்பானவை மற்றும் நடைமுறையில் உள்ள LIC ஆண்டுத்தொகை விருப்பங்களை அடிப்படையாக கொண்டவை. உண்மையான ஓய்வூதியத் தொகைகள் வயது, கொள்முதல் விலை, ஆண்டுத்தொகை தேர்வு மற்றும் வாங்கும் நேரத்தில் பாலிசி விதிமுறைகளைப் பொறுத்தது. அரசு மற்றும் LIC புதுப்பிப்புகளின்படி வரி சிகிச்சை மற்றும் திட்ட விதிகள் மாறக்கூடும்.